அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். துரைமுருகன் காட்பாடி தொகுதியில் வெற்றி பெறுவாரா? திமுகவின் மூத்த அமைச்சர், நீர்வளத்துறை அமைச்சர், அவை முன்னவர், திமுகவின் பொதுச் செயலாளர் என பன்முகங்களை கொண்ட துரைமுருகன் அவர்கள் திமுகவின் மூத்த தலைவர். கலைஞர் காலத்து அரசியல்வாதியான இவர் பொதுப்பணித்துறை அமைச்சராக சிறப்பாக செயல்பட்டவர். பொதுப்பணித்துறையில் எந்த புள்ளி விவரங்களை கேட்டாலும் விரல் நுனியில் வைத்து பதிலளிக்கக்கூடியவர். பல்வேறு திறமைகளை கொண்ட இவர் திமுகவில் இருந்தபோது எம்ஜிஆர் அழைத்தும் கூட இவர் அதிமுகவில் இணைய மறுத்துவிட்டார். இப்படி திமுகவின் தீவிர விசுவாசியாக இருந்த இவருக்கு பொதுச் செயலாளர் பதவி அன்பழகன் மறைவிற்கு பின்பு வழங்கப்பட்டது. தற்பொழுது திமுகவினுடைய மூத்த அமைச்சராக இருக்கக்கூடிய இவருக்கு வரும் தேர்தலில் மீண்டும் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படுமா என்பது கேள்விக்குறியாக இருந்து வருகிறது. இதுவரையிலும் 1971இலிருந்து 2021 வரையிலும் 12 சட்டப்பேரவை தேர்தல்களில் போட்டியிட்டுள்ளார். இதில் 10 முறை வெற்றி பெற்றுள்ளார். 10 முறை காட்பாடி தொகுதியில் போட்டியிட்ட இவர் 8 முறை வெற்றி பெற்றுள்ளார். ராணிப்பேட்டை தொகுதியில் 2 முறை போட்டியிட்டு 2இலும் வெற்றி பெற்றுள்ளார். இப்படி நீண்ட நெடிய அரசியல் அனுபவம் கொண்ட இவர் கடந்த தேர்தலில், அதாவது 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலின் பொழுது வெற்றி பெறுவதற்கு மிகப்பெரிய போராட்டமே நடத்த வேண்டி இருந்தது. இவரை எதிர்த்து அதிமுகவின் சார்பில் போட்டியிட்ட வி. ராமு அவர்கள் யாரென்றே தெரியாது. அப்படி இருந்தும் பல்வேறு அரசியல் அனுபவங்களை கொண்ட இவர் ஒவ்வொரு சுற்றிலும் அவரிடம் போராடி போராடியே இறுதியில் சொற்ப வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இதற்கு காரணம் திமுகவினுடைய உட்கட்சி சதி என துரைமுருகன் அவர்களே பிறகு செய்தியாளர்கள் சந்திப்பில் கூறியிருந்தார். மேலும் வேலூர் அதிமுக மாவட்ட செயலாளர் KC வீரமணியும் வேலூர் மாவட்டத்தின் திமுகவின் முக்கிய தலைவரான திரு துரைமுருகனும் திரைமறைவு அரசியலின் மூலமாக தங்களுக்கு எதிராக போட்டியிடக்கூடிய மாற்றுக் கட்சியின் வேட்பாளர்கள் யாரென்றே தெரியாத, பிரபலம் இல்லாத, அனுபவம் இல்லாதவர்களை போட்டுக்கொண்டு மிக எளிதாக வெற்றி பெற்று விடலாம் என அவர்களுக்கு எதிராக போட்டியிட்டவர்களை செல்வாக்கு இல்லாதவர்களாக பார்த்து தேர்வு செய்தார்கள். அப்படி இருந்தும் கூட துரைமுருகன் வெற்றி பெற்றது அரிதான ஒன்றாக இருந்தது. ஆனால் KC Veeramani தோல்வியே அடைந்து விட்டார். 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் துரைமுருகன் அவர்கள் பெற்ற வாக்கு விவரங்களை நாம் காணலாம். 2021ஆம் ஆண்டு காட்பாடி தொகுதியில் போட்டியிட்ட திமுகவின் பொதுச் செயலாளரான திரு துரைமுருகன் அவர்கள் 85,140 வாக்குகளை பெற்றிருந்தார். இவரை எதிர்த்து அதிமுகவின் சார்பில் போட்டியிட்ட திரு வி. ராமு அவர்கள் 84,394 வாக்குகளை பெற்றிருந்தார். அதாவது வெறும் 746 வாக்குகள் வித்தியாசத்தில் மட்டுமே துரைமுருகன் வெற்றி பெற்றிருந்தார். இந்த வெற்றிக்கே அவர் கடுமையாக பாடுபட வேண்டி இருந்தது. மேலும் இதே தொகுதியில் 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலின் பொழுது திமுக பெற்ற வாக்கு விவரத்தை நாம் காணலாம்.
அரக்கோணம் பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட காட்பாடி சட்டமன்ற தொகுதியில் திமுக வேட்பாளர் 87,130 வாக்குகளை பெற்றிருந்தார்.
அதிமுக வேட்பாளர் 35,884 வாக்குகளை பெற்றிருந்தார். பாஜக அதிமுக தற்பொழுது கூட்டணி அமைத்துள்ளது. பாஜக கூட்டணியில் இருந்த பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளர் இந்த தொகுதியில் 28,823 வாக்குகளை பெற்றிருந்தார். இந்த இரு கட்சிகளும் கூட்டணி அமைத்துள்ளதால் இவர்களின் வாக்குகளை கூட்டும் பொழுது 64,707 வாக்குகள் வருகிறது. மேலும் திமுக பெற்ற 87,130 வாக்குகளோடு கழிக்கும் பொழுது 22,423 வாக்குகளை திமுக அதிகமாக பெற்றுள்ளது. இதனை வைத்து பார்க்கும் பொழுது திமுக இங்கு வலிமையாகவே உள்ளது.
இவற்றை வைத்து பார்க்கும் பொழுது காட்பாடி தொகுதியில் மீண்டும் துரைமுருகன் போட்டியிட்டு வெற்றி பெறுவது என்பது கடினம். அதே சமயத்தில் துரைமுருகனுக்கு இன்றளவும் வேலூர் மாவட்டத்திலும் மிகுந்த செல்வாக்கு உள்ளது. வேலூர் மாவட்டத்தினுடைய முக்கிய முகமாக பார்க்கப்பட்டு வருகிறார். திமுகவில் உட்கட்சி அரசியல் குழப்பம் நடைபெறாமல் இருந்தால், உட்கட்சி சதி நடைபெறாமல் இருந்தால் மீண்டும் துரைமுருகன் தான் இந்த தொகுதியில் வெற்றி பெறுவார். அதில் மாற்று கருத்தில்லை. மேலும் இவர் வயது மூப்பின் காரணமாக தொடர்ந்து அவதிப்பட்டு வருகிறார். அவர் பேசுவது என்ன என்றே பலருக்கு புரிவதில்லை. 12 முறை தேர்தல்களில் போட்டியிட்டு விட்டார். இனிமேல் இவர் கட்சி பணிகளை மட்டும் பார்த்து கொண்டால் போதும், தேர்தலில் போட்டியிட வேண்டாம் என்ற முடிவில் திமுகவின் தலைமை இருந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் துரைமுருகன் இந்த தேர்தலிலும் போட்டியிட காய் நகர்த்தி வருகிறார். நன்றி.